சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பருக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே.
சிற்றுரை ஆட்ட போறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா சுகர் நாடி, சுகர் நாடிக்கு சுகர் நாடி. அதாவது சுகர் அப்படின்னாவே நம்ம விஜயன் ஐயா தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். அவருடைய குருநாதர் திரு பாண்டியராஜன் ஐயா வந்து இப்போ தங்கள் முன் உரையாற்றுவாங்க. அவங்களுக்கு ஒரு சிறிய மதிப்பு மரியாதை செய்யப்படும் ஶ்ரீ காவேரி ஜோதிட சங்கத்தின் சார்பாக. திரு ரவி ஐயா அவர்கள் மரியாதை செய்வாங்க, பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மு. பாண்டியராஜ். நாங்கள் முதல் முதலில் திருச்சிக்கு என்னை அழைத்து கொண்டு வந்தவர் இதோ நெக்கலத்துக்காரர் தேவராஜ் உட்காந்துருக்கார். இந்த சங்கத்துக்கு வாங்க போகலான்னு என்னை கூட்டி வந்தார். அப்போ விஜயனும் இன்னொருவர் பேர் மறந்து உங்கள் கூட்டாளி அவர் கிளாஸ் நடத்துனாங்க, ரங்கசாமி, அவர்கள் இருவரும் எங்களுக்கு வகுப்பு நடத்தி கொண்டிருந்தார்கள். அவர்கள் வகுப்பு நடத்தி கொண்டிருக்கும் போது நாங்கள் மாணவர்களாக அமர்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருந்தோம். எனது நட்பை விடாமல் தொடர்ந்து கடைபிடித்தவர் விஜயன் அவர்கள். அதனால் அவர்கிட்ட அடிக்கடி பேசக்கூடிய வாய்ப்பு. என்னுடைய வேலை வந்து அனைத்தும் டெலிகாஸ்ட். நீங்கள் என்ன சொல்றீங்களோ அந்த வார்த்தையை ஜோதிடர்களுக்கு தெரியப்படுத்திடுவோம். அந்த வகையில் அன்றாடம் நாங்கள் எங்களுக்கு மிகச்சிறந்த குருநாதர் வாலாடியர். வாலாடியர்னு சொன்னால் தெரியாத ஏரியா மேக்சிமம் இருக்காது, அனைத்தும் மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும். எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச மாவட்ட கலெக்டர் வந்து உட்காந்து ஜோசியம் பார்த்தார். மிகப்பெரிய கோடீஸ்வரர், சாதாரணமான ஆள்லாம் இல்லை. அவர்கிட்ட அப்பா அவங்க சொன்னார், அதாவது ஜோதிடம் பார்ப்பவர், வைத்தியம் செய்பவர், காவியம் இயற்றுபவர், சிலை வடிப்பவர், இந்நால்வரும் சந்திரர் சூரியர் உள்ளவரை நரகத்தில் உலர்கிறார்கள். ஜோதிடம் பார்ப்பது குற்றம் என்ற போதிலும் எவர் ஒருவர் ஜோதிடத்தை நன்கு ஆராய்ந்து திறம்பட பலன் கூறுகிறார்களோ அவர்களுக்கு அசுவமேத யாகம் செய்த பலனை காட்டிலும் கூடுதல் பலன் கிடைக்கும். ஆதாரம் தஞ்சாவூர் சரஸ்வதி மகாலில் உள்ளது மூலநூல். அதே போல நீங்கள் ஜாதகத்தை எடுத்தவுடன் இந்த ஜாதகம் எதிர்காலத்தில் இந்த ஜாதகத்தை நம்பி இந்த ஜாதகம் கரை சேருமா அல்லது அடிமை வேலையா எடுத்த உடனே ஆராய்ச்சி செய்து நன்றாக தெரிந்து கொள்ளலாம். உதாரணமாக மீன லக்னம், 8ஆம் இடத்துல ராகு காலில் இருக்கு. எல்லா ஜோசியும் சொல்றாங்க இந்த ஜாதகனுக்கு கால் ஒடியும், விபத்தில் அகப்படுவான். துலாமில் ராகு காலில் சுவாதி 1ஆம் பாதத்தில் ராகு இருக்கு. எல்லா ஜோசியரும் கால் ஒடியும், விபத்து நடக்கும் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் எங்கள் வாலியர் சொன்னார், இந்த ஜாதகன் ராகு திசையில் முன்னேறுவான் அப்படின்னார். அஷ்டமாதிபதி இடத்துல குந்திருந்த போதிலும் அந்த ராகுவை சனி பூரட்டாதி காலிலிருந்து 9ஆம் பார்வையாக பார்த்ததினால் எந்த ஒரு கிரகமும் உட்கார்ந்திருக்க நட்சத்திரநாதன் சனி உதாரணமா பூரட்டாதி குரு காலில் அமர்ந்தால் அதற்கு 3ஆம் பார்வை, 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 10ஆம் பார்வை உண்டு. இதை யாரும் கருத்தில் கொள்ள எல்லாரும் கருத்தில் கொள்ள வேண்டும். உதாரணமா சனி செவ்வாய் கோயில் அமர்ந்தால் 3ஆம் பார்வை, 4ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 8ஆம் பார்வை, சனிக்கு உண்டான பார்வையும் கருத்தில் கொள்ள வேண்டும். இதை யாரும் மேக்சிமம் எடுக்கிறதே இல்லை. மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொல்றீங்க, நான் தப்புன்னு சொல்ல வரல, ஆராய்ச்சி செய்து பலனை கூற வேண்டும். இதே விஜயனுக்கு அன்னன்னைக்கு பாடம் நான் நாமக்கல் மாநாட்டில் பேசியிருக்கேன். நிறைய பேர் நம்ம எங்களுக்கு எடுத்தீங்கன்னா ஜாதகம் வெளிநாட்டிலேருந்து நிறைய ஆன்லைனில் எங்களால் இங்கே வந்து இருக்கக்கூடிய தொழிலை விட்டுட்டு ஜோதிடத்துக்கு எங்களால் போக முடியாது. அவர்கிட்ட கற்றுக்கிற பாடத்தை அன்னன்னைய பாடத்தை கற்றுக் கொடுத்துருவேன். முடிஞ்ச வரைக்கும் நான் விளக்கம் சொல்லுவேன். அவர் சொல்லிக் கொடுத்த பாடம், அவர் ஒரு ஜாதகத்தை பார்த்தாருன்னா எடுத்த உடனே ஒரே ஒரு அடித்தார். எங்கள் சத்தியமங்கலத்துல வந்திருந்தாங்க. இந்த குழந்தை உன் சொந்த குழந்தை இல்லை, இந்த குழந்தை தத்து குழந்தை. இந்த குழந்தை வந்த நேரம் உனக்கு வந்து பல மடங்கு விவசாயத்தில் அடித்த வைக்கப்போர் ஏறுற மாதிரி சொத்துக்கள் பூரா குமிஞ்சு போச்சு அப்படின்னார். வந்த கிளைண்ட்டு 100க்கு 100 உண்மை. நான் 100 பேர்த்திட்ட பார்த்துருப்பேன், யாரும் இந்த வார்த்தை சொல்லல அப்படின்னார். அந்த அளவுக்கு ஆணித்தரமாக விரிச்சோன்னே சொல்லக்கூடிய கணித பாரம்பரியம் தான். இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் திருக்கணித்தை பார்த்து பார்த்து பொருத்தம் பார்க்குறீங்க. நிறைய விவாகரத்து ஆயிட்டு இருக்கு இன்னைக்கு. வாக்கியத்தினுடைய பலன் மிக துல்லியமானது. இதை யாரு கருத்தில் கூடிய செல்ல வரல. வாக்கியத்தில் பார்த்து பொருத்தம் பார்த்த பலன்கள் 100க்கு ஒரு கால் 5% வீணா போனால் போகும், மீதி வீணா போகாது. வாக்கியத்தில் பலன் துல்லியமாக இருக்கும். திருச்சி, தஞ்சை, சென்னை இந்த சரௌண்டிங் பூரா வாக்கியம்தான். இதுக்கு மேற்க போனால் பூரா திருக்கணிதம் தான். திருக்கணிதத்தில் பலன் ஒத்து வருவது கடினம், பலன் எடுப்பதும் சரியா புரியாது. ஒரு ஜாதகத்தில் ராகு செவ்வாய் சேர்க்கை பெற்றிருந்து லக்னத்துக்கு 6, 8 அமர்ந்திருந்தால் அவர் எவ்வளவு செய்த போலும் அடிமை வேலையை செய்தால் மட்டுமே சாதிக்க முடியும். நவாம்சத்தில் அதே மாதிரி ராகு செவ்வாய் சேர்க்கை பெற்றிருந்தால் அவர் பேரில் நிலங்கள் பத்திரம் ஏறுவது ஆகாது. அப்படியே பத்திரம் ஏறினால் பறிமுதல் ஆகிவிடும். இந்த இதெல்லாம் சரியான கருத்துக்கள். ராகு பின்னோக்கி நகரும், செவ்வாய் முன்னோக்கி நகரும். உதாரணமா மேசத்துல செவ்வாய் இருக்கு, நவாம்சத்துல ரிஷபத்தில் ராகு இருக்கு. அந்த ராகு மேசத்தை நோக்கி வரும், செவ்வாய் ரிஷபத்தை நோக்கி போகும். அது போன்று இருந்தாலும் அவர்களை நம்பி தொழிலில் இறங்கி முதல் போட்டால் முதல் கரையும். இதெல்லாம் பல மடங்கு தேவரகசியங்கள் உள்ளன. என்ன உங்க சந்தேகமா இருந்தாலும் சரி, நீங்க வந்து அனுபவத்தில் மட்டும்தான் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். மற்றபடியா ஏட்டிலேயே படிச்சிடலாங்கிறதெல்லாம் வேலையாகாது. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தையும் வாங்கி பார்க்கும்போது ஜாதகங்கள் வந்து எப்படி குறைபாடுகள் சொன்னார்கள். காலையில் மேச லக்னம் செவ்வாய் 8ல, அந்த செவ்வாய் குந்திர கால விசாக 4ஆம் பாதம் அப்படின்னார். அந்த குரு வந்து கார்த்திகையில் உட்காந்துருக்கு. ஆனா 6 8 போனதுனால அவர் எல்லா பாயிண்டும் நான் புட்டு புட்டு வச்சேனார். இன்னும் எடுத்தீங்கன்னா வீமக்கவி புக்கை எடுத்து படிங்க, மிக துல்லியமான சர்க்கிள் உள்ளன. வீமக்கவியில் இல்லாத சர்க்கிள் மேக்சிமம் அதிகம் நல்ல நுணுக்கமா நீங்க படிச்சீங்கன்னா தெளிவா தெரியும். ஒரு லக்னத்துக்கு 7 8 செவ்வாய் அமர்ந்தால் அவன் பிறந்த வீட்டிற்கும் தென்புறம் மனம் காலியா இருக்கும், இதுல மாற்றமே வராது. அதேமாரி புதன் 8 12 மறைந்திருந்து திசை நடந்தால் தாய்மாமன் குலதெய்வ சாபத்தால் ஆளாகியிருப்பார் அப்படின்னு அதிலே கொடுத்துருக்கான். அதை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, துல்லியமா வருது. வீமக்கவி நூலை திறம்பட படித்து தெரிந்து கொள்ளுங்கள். ஜோதிடர்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு கால் செய்யுங்கள், வேணா முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்கிறோம், இல்லைன்னா இதுமாதிரி வந்து பேசுகிறோம். அந்த போர்டில் கட்டத்தை பிறந்த தேதி நேரத்தை போட்டு விளக்கம் சொன்னால் மட்டும்தான் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். இல்லை என்றால் ஏட்டு சுரக்கா இது பேச்சு போட்டிகள் என்பது மேடை பேச்சு கேட்ட மாதிரி ஆயிடும். மற்றபடியாக வந்து ஞாபகங்கள் மேடையை விட்டு ஏற தாண்டினோடனே மறந்து போயிடும். பல கருத்துக்களை சொன்னால் நேரம் இருக்காது. மேற்கொண்டு மற்றவங்க நிறைய பேர் பேசணும். வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி, வணக்கம்.
ஐயா பாண்டியராஜன் ஐயா நிறைய விஷயம் வச்சிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு சிம்பிளாக விவசாயி தொழில் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் இன்னைக்கும். இன்னைக்கு இந்த விவசாயி தான் நாட்டுடைய முதுகெலும்பு. இன்னைக்கு முதுகெலும்பு நம்மளோட வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா விவசாயம் இல்லைன்னா அவங்க சேத்துல காலை வைக்கணும்னா நம்ம சோத்துல கையை வைக்க முடியாதுங்கிறதான் உண்மை. இது உணராம போயிட்டு இருக்கு. அவங்கள மரியாதை கொடுக்கல அரசாங்கம். இருந்தாலும் ஐயா வந்து அதோட பாரம்பரியமா இந்த விஷயத்தை எடுத்து சிறப்பா சொல்லிக்கிட்டு ஒரு பெரிய ஒரு ஆசிரியரை உருவாக்கியிருக்காங்க. ஐயா விஜயன் ஐயா வந்துகிட்ட நானும் விஜயன் ஐயா இவரு எல்லாருமே விஜயன் ஐயா உட்காந்தோம், ஐயாட்ட தான் படித்தோம். அப்ப சந்திச்சோம் இவரு. ஆனால் அதுக்கப்புறம் இவரு என்ன பண்ணிட்டாரு, சுகர் நாடி படிச்சு அவருக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப ஆசிரியருக்கு ஆசிரியர், ஆசிரியர் அவர் குருவுக்கு குரு அப்படி இருக்காரு. வாழ்த்துக்கள். மாதம் மாதம் வரணும், இங்க வந்து பேசணும், விஷயங்களை சொல்லணும். உங்கள் விருப்பம் நிறைவேற்றப்படும். பெரிய போர்டு இங்க வைக்கப்படும். ஜாதகத்தை போட்டு விளக்குங்க. நன்றியா, நன்றி நன்றி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.